ஆண்களா பெண்களா யார் சிறந்தவர்கள்னு கேட்கிறாங்க. யாருங்க சிறந்தவன்னா யாரு? எல்லோரும் செய்கிற காரியத்தை எல்லோரும் செய்கிற மாதிரி செய்யாம கொஞ்சம் வித்தியாசமா செய்யறவன் சிறப்பானவன். ஏன்னா வெற்றியாளர்கள் வித்தியாசமானவற்றை செய்வதில்லை, எல்லோரும் செய்வதைத்தான் செய்கிறார்கள், கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறார்கள்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ
பாருங்க, ஐயா பேசுகிற போது சொன்னாங்க, கார்த்திகைக்கு பின்பு மழையும் இல்லை, கர்ணனுக்கு பின்பு கொடையும் இல்லைன்னு பழமொழி. கர்ணன் யாரு? மகாபாரதத்தில் வருகிற ஒரு பாத்திரம். ஏன் மகாபாரதத்திலேயே கர்ணன் மட்டும்தான் தான தர்மம் செஞ்சானா? தர்மத்தின் தலைவன் தர்மன் பண்ணலையா? கேட்க கேட்க கர்ணன் கொடுத்தான், கேட்காமலேயே தேசத்தை தூக்கி கொடுத்த துரியோதனனுடைய தானம் பெரியது இல்லையா? அப்புறம் ஏன் கர்ணனுக்கு மட்டும் இந்த சிறப்பு தெரியுமா? இன்னைக்கு சில பேர் தான தர்மம் கொடுக்குறாங்க பாத்தீங்களா? கார்ல போறது, அதுக்கு கொடுத்தியா இதுக்கு கொடுத்தியா, இந்த அது வாங்கிருச்சான்னு எதுக்கு 10 பைய கொண்டே கொடுக்கறதுக்கு ஆடு மாடு மாதிரி நடத்துறாங்க. ஆனா அன்னைக்கு பாருங்க, கர்ணன் ரத்தம் கசிய கிடக்குறான். அந்தனர் வேடத்தில் கண்ணன் வர்றான். கண்ணன்ட்ட என்ன தெரியுமா ஒரே ஒரு வார்த்தை கர்ணன் சொன்னா, என்னால் கொடுக்க முடியாத எதையும் கேட்டு விடாதீர்கள்னு சொன்னான்.
பலே
இந்த ஒரே ஒரு குணம்தான் கர்ணனை மற்ற கதாபாத்திரங்களில் எல்லாம் உயர்த்தி தான தர்மத்தின் அடையாளமாக காட்டியது. அவன் சிறந்து விளங்கினான். அப்ப ஆன்மீகத்தில் யார்? தொண்டில் கர்ணனை சொல்லுகிறோம், ஆன்மீகத்தில் யார்? நெருப்பில் இறக்கிய போது, அப்படி சுண்ணாம்பு கால்வாயில் இறக்கிய போதும் பாடுகிறான், மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தன்றலும் வீங்கில வேணிலும் ஊசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசா உந்தன் இணையடி நீழலேன்னு பாடினாரு. கடல்ல கட்டி எரிகிற போது கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமேன்னு பாடினார். அப்படித்தான் அபிராமி பட்டர் பாடினார். அப்ப இறக்கும் தருவாயில் இருக்கிற போது கூட இறைவனை வேண்டியவர்கள் ஆணடியார்கள் தான். அப்ப ஆணடியார்களுடைய தொண்டு தானே, பக்தி தானே சிறப்பானது. இன்னும் பாருங்க, பெண்கள் பக்தி செய்தார்கள் உண்மைதான், ஆனால் ஆண்கள் தான் பக்தியில் தொண்டையும் செய்தார்கள் இல்லையா?
ஓ
படிக்காசு வாங்கியது Aanmeegam, படிக்காசு வாங்கி மக்களுக்கு உணவளித்தார்கள்ல, இதுதான் பக்தியும் தொண்டும். ஒன்று எல்லோரும் சொன்னார்கள் நம்முடைய காஞ்சி மகா பெரியவரை பற்றி. அவர் ஒரு சட்டத்தை வைத்திருந்தார். பொதுவாக அவருடைய ஆசி பெற்று நடக்கிற திருமணங்கள்ல ஆச்சாரிய சுவாமிகளின் அனுகிரகம் பெற்று நடக்கிற திருமணம்னு எழுதியிருக்கோம். ஒருவேளை அந்த திருமணத்தில் வரதட்சணை கொடுக்கப்பட்டிருந்தாலோ வாங்கப்பட்டிருந்தாலோ அந்த வரிகள் பத்திரிகையில் இடம்பெறக்கூடாது என்று கட்டாயமாக தெரிவித்திருந்தார்.
சாபாஷ்
இது இல்லையா அங்க தொண்டு? கண்ணப்பரை பற்றி எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்கள் ஊர் காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற அதே குன்றக்குடியில் அதே குன்றக்குடி அடிகளார் என்ன தெரியுமா செய்தார்? அந்த கண்ணப்பருடைய பெயரால் ஆண்டுதோறும் கண்தான முகாம் நடத்துகிறார்.
பலே.
ஆன்மீகத்தில் தொண்டை வைத்தவர்கள் ஆண்கள் தானே. அப்ப ஆன்மீகத்திலும் தொண்டிலும் அன்றும் இன்றும் என்றும் சிறந்து விளங்குபவர்கள் ஆண்கள் என்பதற்கு இதை விட வேறு என்ன பெரிய வேறுபாடு வேண்டும்? பாருங்க, படைக்கிற ஆற்றல் இரண்டே இரண்டு பேருக்கு தான் உண்டு. ஒன்னு இறைவன், மற்றொருத்தி தாய். அதனால் தான் இரண்டு பேருக்குமே கருவறை இருக்கிறது.
அழிக்கும் ஆற்றல் இரண்டு பேருக்கு இருக்கிறது, ஒன்று இறைவன், மற்றொன்று இயற்கை. ஆனால் இது இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒன்று இருக்கிறது, இறந்து போனவர்களை உயிர்ப்பிக்க செய்தல்.
ஓ,
இந்த இறந்து போனவர்களை உயிர்ப்பிக்க செய்தல் என்கிற ஆற்றல் இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. இறைவனை விட்டால் இறைவன் மீது அதீத பக்தி கொண்ட மூன்றே மூன்று பேருக்கு தான் இருந்தது. அந்த மூன்று பேர் தான் தேவார மூவர் இல்லையா? இவருடைய வரலாற்றை நாம் பார்க்கிறோம். நாகம் தீண்டிய பிள்ளையை நம்முடைய திருநாவுக்கரசர் பதிகம்பாடி உயிர்த்தெழச் செய்தார் இல்லையா? செம்பு கலசத்துக்குள் எலும்பாகவும் சாம்பலாகவும் இருந்த பெண்ணை தன்னுடைய பாடலின் மூலமாக உயிர்த்தெழச் செய்தார் திருஞான சம்பந்தர். ஒருத்தர் என்ன பண்ணாரு? பாம்பு தீண்டிய பிள்ளையை பாட்டு பாடி உயிர்த்தெழ செஞ்சுட்டாரு. இன்னொருத்தர் என்ன பண்ணாரு? கலசத்திற்குள் சாம்பலாக இருந்த பூம்பாவையை பெண்ணாக எழுப்பி காட்டினார். இவற்றை விட மிஞ்சி போனார் ஒருத்தர், ஒருபடி மேல போயிட்டாரு. ஏன்? முதல்ல நாகம் தீண்டிய பிள்ளை இருந்தது, அந்த பிள்ளைக்கு ஒருத்தர் உயிர் கொடுத்தாரு. சாம்பலாய் போன சாம்பல் இருந்தது, அதற்கு ஒருத்தர் உயிர் கொடுத்தார். அடுத்து சுந்தரர் வர்றார். அவிநாசியில ஒரு குழந்தையை ஒரு முதலை விழுங்கிருது. சம்பவம் முடிஞ்சு போச்சு, பல வருஷங்கள் கடந்து போயிருது. விழுங்கப்பட்ட குழந்தையும் இல்லை, விழுங்கிய முதலையும் இல்லை, அது இருந்த குளமும் இல்லை, அதுக்கான தடமும் இல்லை. நமக்கு என்ன சொல்லுகிறது? நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பது தமிழர்களுக்கு ஒன்றும் புதியதல்ல என்பதை நமக்கு சொல்லுகிறது.
பலே பலே,
இப்ப இங்க சுந்தரர் போறார், போய் பார்க்கிறாரு. இந்த சம்பவத்தை பார்த்தவுடன் அவர் என்ன தெரியுமா பண்ணாரு? முதல்ல அந்த குளத்தை கொண்டு வந்தார், குளத்துக்குள்ள அந்த முதலையை கொண்டு வந்தார், முதலையின் வாய்க்குள்ள அந்த சிறுவனை கொண்டு வந்தார். அந்த சிறுவனுக்கு அன்றைக்கு இருந்தால் என்ன வயது இருக்குமோ அந்த வயது சிறுவனாக அவனை வெளியே எடுத்து வந்தார்னு சொன்னா, அன்பு உறவுகளே, இறந்து போன ஒருவனுக்கு உயிர்ப்பிக்கும் ஆற்றலை இறைவன் ஒருவருக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் அவனுடைய பக்தி தானே இந்த உலகத்தின் ஆகச்சிறந்த பக்தியாக இருக்க முடியும்.
சபாஷ்.
அப்ப ஆண்களின் பக்தி தான் உலகத்தில் ஆகச்சிறந்த பக்தி இல்லையா?